நான் என்னைக்குமே விஜய்க்கு நல்லது தான் நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதுல இருந்து சில பேர் நடுவுல வந்து எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, எங்க ரெண்டு பேரும் ஃபேன்ஸுக்கும் சண்டைங்கிற மாதிரி உருவாக்குறாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு கிளாரிஃபை பண்றதுல இருந்து இன்னொரு ஒரு ரெண்டு பாத்தீங்கன்னா which is even even more crazy. எனக்கு வந்து இப்படி ஒருத்தர் இந்த ஸ்டேச்சர்ல இருந்துகிட்டு பேச முடியுமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இன்னொரு ஒரு ரெண்டுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து என்னோட பூர்வீகத்தை வச்சு தமிழனான்னு சொல்லி கேட்கறாங்க, என் உயிரே போனாலும் சரி நான் வந்து என்னோட பாடியவும் சோலையும் இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு கொடுத்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் லாரல்ஸ் கொண்டு வர வேண்டியது என்னோட கடமையா எடுத்துக்கிறேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல அந்த ப்ராசஸ்லன்னு சொல்லி இருக்கிற ஏகே அஜித் குமார் தலை, அப்படி சொன்னா பிடிக்காது, இருந்தாலும் ஒரு பாசத்துல சொல்றது தான். அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து from the desk of A K வந்து வந்திருக்குது. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அஜித் குமார் அவர்கள் ஏகே அவங்க வந்து இப்போ ரங்கராஜ் பாண்டே அவங்க கிட்ட ஒரு இடத்துல பேசியிருக்காங்க. இது வந்து உண்மையிலே நடந்துச்சா இல்லையா அப்படின்னு வந்து எனக்குமே ஒரு கியூரியாசிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுரேஷ் சந்திரா சாருக்கு கால் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து எஸ் இது வந்து லெஜிட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து என்னென்ன அவங்க பேசியிருக்காங்க, என்னென்ன அவங்க வந்து மக்கள் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக இப்போ பார்க்க ஆரம்பிப்போம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆஸ் I always say, நீங்கள் இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய எல்லா விஷயமா இருக்கட்டும், நம்ம ஊருக்கு ரொம்ப ரெலவெண்ட்டான இந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகேவோட இன்டர்வியூ வந்து அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ல வந்துருச்சு. அது வந்ததுல இருந்தே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மில்லியன் பீப்புள் வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் அதை பற்றி ஒரு ஒன் வீக் முன்னாடி பேசியிருந்தப்போ அதை பார்த்தீங்கன்னா ஒரு I think almost half a million, more than half a million people வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அதோட தொடர்ச்சி தான் இது. அதுல அவங்க பேசின சில வார்த்தைகள், கரூர் சம்பவத்தை பத்தி அவங்க பேசினதை வந்து எப்படி நிறைய பேர் வேணும்னே வந்து மாத்தி பேசுறாங்க, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கிளாரிஃபிகேஷன் அண்ட் அது போக மோட்டார் ஸ்போர்ட்ஸ் ஏன் வந்து அவங்க இப்போ பர்சீவ் பண்றாங்க, அவங்களோட கோல் என்ன அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து உண்மையிலே அந்த ஃபினிஷிங்ல வந்து இதை விட்டுருங்க, கரூர் சம்பவத்துக்கு அவங்க கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். பட் அதை தாண்டி என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னை தமிழனான்னு சொல்லி கேட்கறாங்க, அப்படி சொல்றவங்க வாயினாலேயே நான் தமிழன் தான் செலிப்ரேட் பண்ண வைப்பேன், அது அந்த அளவுக்கு நான் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல அச்சீவ் பண்றதுக்கான உழைப்பையும் என்னோட உயிரையும் போனாலும் பரவாயில்லன்னு அதை பண்றேன்னு பேசின வேர்ட்ஸ் இருக்குல்ல, உண்மையிலே சொல்றேங்க. நான் இப்பதான் ஒரு ட்வீட் போட்டேன், கிங் you drop this அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரௌனை போட்டிருந்தேன். அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பேஷனேட்டா ஒரு இடத்த போய் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அப்சல்யூட்லி கிரேசி. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஊருக்கு ரெலவெண்ட்டான எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதில் எஸ்பெஷலி ஏகே வந்து இப்போ என்ன பேசியிருக்காங்கிறத பார்க்க போறோம். அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மதன் கௌரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear M G squad.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உண்மையிலே எனக்கு சும்மா ரேண்டமாக சோஷியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து லைட்டாக போட ஆரம்பிக்கிறாங்க. லைட்டாக இந்த வந்து ஃபேன் அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதுலலாம் போடுறாங்க. ஏகே வந்து இவங்க விஜய் அண்ணாவை பற்றி பேசினது வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருக்காங்க அப்படி இப்படின்னு. எனக்கு எங்கடா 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 அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஃபைனலாக ஒரு வீடியோ கிடைக்குது. அப்புறம் அந்த வீடியோக்குள்ள என்ன நடந்திருக்குதுன்னு போய் பார்க்குறப்ப அதில் வந்து அவங்க என்ன பேசினாங்கிறது வந்து அதில் ரெக்கார்ட் ஆயிருக்குது. இதை வந்து ரங்கராஜ் பாண்டே சார் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதை வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை எடுத்து பார்க்குறப்ப அதில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டா இருக்குது. ஒன்று வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களோட வாய்ஸ்ல வந்து அவங்க சொன்னதா இருக்குது. இன்னொன்று வந்து ஏகே வந்து பேசியிருக்காங்க. மறுபடியும் வந்து ரங்கராஜ் பாண்டே அவங்க வந்து இவங்க வாய்ஸ்ல பேசுறாங்க. பட் ஓவராலா நம்ம வந்து கோர்வையா என்னென்ன பேசியிருக்காங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். உண்மையிலே சொல்றேங்க, ஒரு ரொம்ப ஒரு ஜென்டில்மேன் பாங்கல்ல, he he நான் போன வீடியோலேயே அதான் சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் அவங்க மேல என்னைக்குமே இருந்திருக்குது. He was someone like us, நம்மள மாதிரி இருந்த ஒரு சாதாரண ஆள் தானே. அங்க இருந்து I am a Vijay fan, but ஒரு ஏகேவோட லைஃப் ஸ்டோரியை பாருங்களேன். இதே மெட்ராஸ்ல பைக்ல சுத்திட்டு இருந்த ஒரு இடத்துல இருந்துகிட்டு இன்னைக்கு பைக்லயே வெளியே போக முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு ஃபேம், அது அவங்க பிரச்சனை நினைக்கிற அளவுக்கு அந்த உச்சத்தை தொட்டு இவ்வளோ பெரிய சினிமா கரியரோட பீக்கை தொட்டதுக்கு அப்புறம் அப்படியே அது கண்டினியூ பண்ணிட்டு வந்து இந்த சைடு ரேசிங் போய் அதுலயும் கப் அடிக்கிறதுங்கிறது வந்து I mean that man has so much passion and drive in his life அப்படின்னு எனக்கு தோணுது. எனவே அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் ரீசெண்டா ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ல கொடுத்த ஒரு இன்டர்வியூவோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பாசிட்டிவிட்டியை கொடுக்கணும்னு நினைச்சுதான். பட் அதை நிறைய பேர் வந்து அவங்களோட அஜெண்டாக்கு ஏத்த மாதிரி திரிக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து பரபரப்பாக்குறது தான் இன்னைக்கு நோக்கமா இருக்குதுன்னு எனக்கு புரியுது. பட் நான் வந்து நேர்மையான ஒரு நோக்கத்தோட என் லைஃப்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். முதல்லலாம் வந்து நியூஸ் ஜேர்னலிஸ்ட்னு சில பேர் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட்னு சில பேர் இருப்பாங்க, அந்தந்த மாதிரி பிசினஸ் ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க, அந்தந்த ஃபீல்டுக்குன்னு ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க. இன்னைக்கு சினிமா ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல இருக்கிறவங்க வந்து மோர் பொலிட்டிக்கலா இருக்காங்க பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட்டை விட. இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல சில மீடியா வந்து விஜய்க்கும் அஜித்துக்கும் வந்து பிரச்சனை, சண்டை, அவங்களோட ஃபேன்ஸ் ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு சொல்லி மாத்தி பேசுறாங்க. இன் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்க பாருங்க, இந்த ஒரு இங்கிலீஷ் இன்டர்வியூ வந்து அவ்வளோ பெரிய ஒரு பேசு பொருளா மாறும். என்னோட ஒரே ஆசை என்னன்னா, எல்லாருமே வந்து முதல்ல உங்களை பாத்துக்கோங்க அண்ட் உங்க குடும்பத்தை பாத்துக்கோங்கன்னு. பேசிக்கா அந்த மொத்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ல அவங்க பேசின இன்டர்வியூ அதை நான் ஒரு தனியா வீடியோவாவே போட்டிருக்கேன். ஒண்ணுமே இல்லை, நீங்க இந்த சேனல்ல கீழே மதன் கௌரின்னு பாப்பீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி போய் பாத்தீங்கன்னா அந்த தம்ப்நெயிலோடைய வீடியோ இருக்கும், ஏகே ஒன் கரூர் இஷ்யூ அப்படின்னு இருக்கும். ஏன்னா அதுதான் நிறைய பேர் பேசினாங்க. நான் அதை இப்போ தம்ப்நெயில மாத்தி நான் வந்து ஏகே இன்டர்வியூ அப்படின்னு கூட நான் வச்சிடுறேன். அதுல வந்து அவங்க எவ்வளோ அதுல இங்கிலீஷ்ல ஃபுல்லா இருக்கும், பயங்கர காம்ப்ளிகேட்டட் ப்ரொஃபிஷியன்ட் வேர்ட்ஸோடலாம் பேசியிருந்தாங்க. அதை நான் கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி தான் பேசியிருப்பேன். அதை நான் வந்து ரீநேம் பண்ணி கூட வச்சிடுறேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த இன்டர்வியூ கொடுத்ததோட ஒரே நோக்கம் என்ன, யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணும், மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஹைலைட் கொடுக்கணும். அவங்க இப்போ ஃபுல்லா ரேசிங்ல தானே இருக்காங்க, மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அது எல்லாத்தையும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஹைலைட் கொடுக்கணும். அப்புறம் வந்து எல்லாரையும் முதல்ல உங்களை பாருங்க, உங்க வேலையை பாருங்கிறத நான் சொல்லணுங்கிறது தான். அது முதல்ல take care of yourself, take care of your family, அப்புறம் தான் எல்லாங்கிறது தான் என்னோட நோக்கமா இருந்துச்சு. நான் என்னைக்குமே வந்து என் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன். நான் என்னைக்குமே வந்து ஓட்டு கேட்டு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. நான் யாரையுமே வந்து என்னைய ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லல. ரேசிங் வந்து ஒரு ஸ்பேஸ் இன்னைக்கு தேவைப்படுது. அதனால தான் என்னோட ரேசிங் வீடியோஸ் கூட வெளியே வந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் அதை அனுப்புறேன். I am saying follow motor sports, it's an expensive sports. அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்போர்ட்ஸ். அதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் தேவை. அதுக்கு தேவையான லைம் லைட்டை நான் வந்து இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. கவர்மெண்ட்டுக்கு நிறைய செலவுகள் இருக்குது. பட் கவர்மெண்ட்ஸ் வந்து மற்ற கார்பரேட் கம்பெனிஸ், இப்போ ஐபிஎல்னு எடுத்தோம்னா நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய சிமெண்ட் கம்பெனி இருப்பாங்க, ஜியோ இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த கம்பெனிஸ் வந்து ஆனால் இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மேலேயுமே வந்து பார்வையை கொண்டு வரலாம். அதுதான் என்னோட நோக்கம். அதுக்கு கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணலாம். கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் காசு கேட்கல, பட் இந்த கார்பரேட் கம்பெனிஸ் வந்து இதுக்கு ஸ்பான்சர்ஸ் பண்றதை யோசிக்கலாம். அது போக நான் வந்து இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் ஹப்பா மாறிட்டு இருக்கிறத நம்ம இன்னைக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாமே வந்து அவ்வளோ மேனுஃபேக்சரிங் தமிழ்நாட்டுக்கு வந்து மறுபடியும் ஃபோர்டை வந்து வந்திருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபோர்டு வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஆட்டோமொபைல் ஃபீல்டு வந்து உருவாகிட்டு இருக்குது. இந்த ஒரு ஃபீல்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த ஆட்டோமொபைல் பேஸ் தானே மோட்டார் ஸ்போர்ட்ஸும். ஸோ அதுக்குமே வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன். அதுக்கான ஒரு அட்டென்ஷன் என்ன, அதுக்கான ஒரு அவேர்னஸ் தான் நான் இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். படங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தேவைப்படுறது இல்லை, ஆனால் இன்னைக்கு மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு ப்ரொமோஷன் தேவைப்படுது. I am not asking to race in roads. நான் இதெல்லாம் சொல்றேன்னா நிறைய பேர் வந்து ரோட்ல ரேஸ் பண்றதை பத்தி யோசிக்காதீங்க. நான் அப்படி தப்பா சொல்லலை. அதுக்குன்னு சரியான கோச்சஸ் இருக்காங்க, சரியான வழிமுறைகள் இருக்குது, அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். I hope we make India proud. நாங்கள் இந்தியாவை வந்து பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறோங்கிறத சொன்னதுல இருந்து எங்களுக்கு ப்ரே ஃபார் அஸ் அப்படிங்கிறாங்க, which is so sweet. எனக்கு கண்டிப்பாக ப்ரெட்டி ஷூர் எம்ஜி ஸ்குவாட்ல எல்லாரும் லாஸ்ட் டைம் ஏகே வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் அவங்க தேர்ட் பொசிஷன் போல் பொசிஷன் அடிச்சப்போ நம்ம சேனல்ல வந்து நான் I think I was in Kochi, அந்த மலையாளம் படம் நான் சொல்றதுனால அது ஷூட்டிங்ல இருந்துகிட்டு நான் அரைகுறையா ஓடி வந்து இல்லை அந்த வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எடுத்து நான் போஸ்ட் பண்ணேன். அந்த அளவுக்கு he is already making all of us, all Indians, all Tamilians proud. அதை சொன்னாங்க. என்னை தமிழர்கள்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, அதை நான் அதுக்கப்புறம் வரேன். பட் இப்பவுமே ஏகே இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ உங்களை நினச்சி ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். உங்களை தமிழனான்னு யாருமே கேட்க நாங்கள் விட மாட்டோங்கிறத நான் எம்ஜி ஸ்குவாட் சார்பாக சொல்லிக்கிறேன். பட் அடுத்து அவங்க சொல்றது என்னன்னா, I will focus on car driving and movies. நான் எப்பவுமே வந்து டிரைவிங் அண்ட் படங்களில் வந்து நாங்கள் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எப்பப்போ நான் காருக்குள்ளே உட்காடுறேனோ எனக்கு தெரியும் ஒரு செகண்டில் லைஃப் போயிடலான்னு, which is true. நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக எஃப் ஒன் படம் பார்த்தப்போ கூட தெரியும். அவர் வந்து நீங்கள் இது பாருங்க, ரஷ் பாருங்க. So it's a very very dangerous sports too. நிறைய பேரோட உயிர்கள் போயிருக்குது, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றேன்னா, லைஃப் வந்து இமீடியட்டா உடையக்கூடிய ஒரு விஷயம். கரூர் அசம்பாவிதம் வந்து ஆல்ரெடி நடக்கிறதுக்கு காத்துட்டு இருந்த ஒரு விஷயம். இது வந்து ஆந்திர பிரதேஷ்ல இதுக்கு முன்னாடி அந்த புஷ்பா படம்னு நினைக்கிறேன், அந்த படத்தோட கூட்டத்தப்போ வந்து அல்லு அர்ஜுன் போனாங்க, ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அதுக்கு அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் ஆனாங்க, அது பெரிய இது நடந்துச்சுல. இது ஆல்ரெடி ஆந்திர பிரதேஷ்ல நடந்திருக்குது. ஆர்சிபி செலிப்ரேஷன் அப்போ வந்து அஞ்சு பேர் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் பெங்களூர்ல அந்த கப்பை பார்க்க போனப்போ. ஸோ இது ஆல்ரெடி நடக்கிறதுக்கு காத்துட்டு இருந்த ஒரு இன்சிடென்ட் தான் கரூர்ல நடந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மக்கள் நம்ம எல்லாருக்குமே வந்து எஸ்ஓபி தேவை, என்னையும் சேர்த்து எப்படி நடந்துக்கணும் புது இடத்துலங்கிறதுக்கான எஸ்ஓபி தேவை, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ். அது எஸ்ஓபின்னு அவர் சொல்லல, பட் அதுக்கான வழிமுறைகள், ரூல்ஸ் தேவை. சில மீடியா வந்து ஃபேன்ஸை பிளேம் பண்றாங்க. பட் நான் ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அவங்களோட அப்பா இறந்ததை பத்தி பேசுறாங்க. இது ஒரு இமோஷனலான ஒரு பொசிஷன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் ஃபேன்ஸை பிளேம் பண்றாங்க, பட் யோசிச்சு பாருங்க, அவரோட தந்தை ஏகேவோட தந்தை அவங்க இறந்தப்போ அந்த உயிரில்லாத உடலை வந்து போட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் மீடியா வந்து பின்னாடி துரத்திட்டு வந்தாங்க. அப்போ நிறைய பேருக்கு வந்து அது ரொம்ப ரிஸ்கியா இருந்துச்சு நிறைய பேரோட. ஏன்னா அப்படி சேஸ் பண்ணிட்டு வர்றப்போ இவங்களோ ஒரு ஐ I don't know, அது வந்து இந்த ஃபேமஸாக எக்ஸ்ட்ரீம் ஃபேமஸாக இருக்காங்களே இந்த ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல, அப்பா இறந்தப்போ அவங்க எவ்வளோ ஒரு துக்கத்தில் இருக்கணும். அப்போ இந்த மீடியா வந்து பின்னாடி இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சுட்டு கேமரா வச்சுக்கிட்டு என் அப்பாவோட அந்த உயிரில்லாத உடலை வந்து எடுக்கிறதுக்கு சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நிறைய பேரை ரிஸ்க் ஆகுச்சு. மீடியாவே இப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து தொண்டர்களையும் ஃபேன்ஸையும் வந்து அவங்க பார்ட்டி தொண்டர்கள்னே சொல்றாங்க. ஸோ பார்ட்டி கேடர்ஸோ ஃபேன்ஸோ அவங்கள எப்படி குறை சொல்றது? நானும் இந்த பிரச்சனையின் ஒரு அங்கம் தான், I am also part of the ப்ராப்ளம்ங்கிறத சொல்லிட்டு we all should be having better civic சென்ஸ்ங்கிறத ஒரு டோன்ல சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து பெட்டரான சிவிக் சென்ஸ் இருக்கணும், சொசைட்டியில் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு இருக்கணும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக வந்து ஆட்சி செய்யறவங்களும் மக்களும் வந்து ஒன்றா இருக்கணும். கட்சிகள் வந்து குரலற்றவர்களுக்கு குரல் கொடுக்கணும். பட் இந்த கூட்டத்துக்கு நடுவில் சில ஃபேக்கான சமூக ஆர்வலர்களும் இருக்காங்க. ஃபேக்காக அவங்க இருக்காங்க. மக்கள் வந்து இவங்களெல்லாம் சரியா பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இவங்க எல்லாம் பயங்கரமா பிரெயின் வாஷ் பண்றவங்களாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து மூளை சலவைன்னு சொல்றாங்க. ஸோ பிரெயின் வாஷ் பண்றவங்க எல்லாம் இந்த கூட்டத்தோட கூட்டமா இருந்துகிட்டு நல்லா மாதிரியே காமிச்சுக்கிட்டு இந்த ஃபேக்கான சோஷியல் ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இந்த சோஷியல் ஃபேக்கான போராளிகள் மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும், பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க தப்பா. என்னோட வார்த்தைகளை நிறைய பேர் வந்து விஜய்க்கு அகேன்ஸ்டா பண்ணிட்டு இருக்கிறத வந்து நிறுத்திக்கிறது அவங்களுக்கு நல்லது, நிறுத்துங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு I always wish Vijay well. நான் என்னைக்குமே வந்து விஜய்க்கு நல்லதுதான் நினைச்சிருக்கேன். I wish every one, எல்லாருமே வந்து சந்தோஷமா வாழணுங்கிறதா என்னோட ஆசை. அடிக்கடி வந்து என்னோட நேட்டிவிட்டி, அவங்களோட பூர்வீகம் வந்து கேள்விக்குட்க உள்ளாட்கப்படுது. நான் தமிழனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நாள் வரும், அதே ஆட்கள் நான் தமிழன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா கத்துவாங்க. அந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்போனாலும் இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மூலியமா சொல்றாங்க. மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மூலியமா நான் வந்து தமிழ்நாட்டுக்கு கப்ஸ் எல்லாம் கொண்டு வருவேன், அந்த ஜெயிச்சு கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வர்றப்போ என்னைய வந்து யார் யார் இப்ப தமிழனான்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்கல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே என்ன வெறுக்கிறதுக்கு நீ தமிழனா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கல்ல, அன்னைக்கு அவங்களே வந்து நான் தமிழன்னு சொல்லி பெருமையா பேசுவாங்க. இந்த ப்ராசஸ்ல இந்த மோட்டார் ஸ்போர்ட்டிங்க்கு வந்து என்னோட பாடியவும் சோலையும் ஆத்மாவையும் நான் ஃபுல்லா டெடிகேட் பண்றேன். Even if it cost my life, அது என் உயிர் அந்த அளவுக்கு கூட நான் ரிஸ்க் எடுப்பேன். I mean that's crazy. அப்படி அதான் சொல்றேன்ல, இந்த ஸ்டேச்சர்ல இந்த ஸ்டார், இதுக்கு மேல ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு மேல என்ன இருக்கு? அந்த மாதிரி ஒருத்தங்க இருந்துகிட்டு இதுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் எடுத்துறேன் இந்த ஸ்டேட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் சொல்றது இருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப் சீரியஸ்லி. கடைசியில முடிக்கிறப்போ தமிழ்நாடே விழித்துக்கொள், வேக்கப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியா வேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் அஜித் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எனக்கு வந்து இதை வாசிச்சு இதை மொத்தமா இதை பார்த்துட்டு வாவ் அப்படின்னு இருந்துச்சு. எனக்கு அட் the same time வந்து அவங்க வாய்ஸ் வந்து கொஞ்சம் வந்திருக்குது, இன்னொன்று அவங்க வரல அப்படிங்கிறதுனால எனக்கும் டவுட் இருந்துச்சு. அப்போ தான் நான் சுரேஷ் சந்திரா சார் அவங்களுக்கு உடனே கால் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க இருந்துக்கிட்டு இல்லை மதன் இதுதான் அப்படின்னாங்க. எனக்கு சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நாளாவே தெரியும். அதனால தான் இதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிட்டு இருக்கப்பவுமே வந்து சொல்லுவாங்க, அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயும் சரி யாருமே சரி விஜய் அண்ணாவை பற்றி பேசுறாங்கன்னா விஜய் சார்னு தான் சொல்ல சொல்லுவாராம். யாரு ஏகே வந்து உள்ளுக்குள்ள யாரும் வந்து விஜய் சார்னு சொல்லுங்கன்னு சொல்லுவார். அவங்க இப்போ இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, இதை இது என்கிட்ட சொல்லியே ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். அப்போவே வந்து இதை சுரேஷ் சந்திரா சார் சொல்லியிருக்காங்க. அப்போல இருந்தே அவர் அப்படிதான். அவரோட பேரை வந்து இந்த மாதிரி மாத்தி சில பேர் சொன்னாங்க. அவர் வந்து விஜய் அண்ணாக்கு அகேன்ஸ்டா பிச் பண்றப்போ he felt bad அப்படிங்கிறத வந்து சுரேஷ் சந்திரா சாரும் சொன்னாங்க. அது அப்பவே வந்து அவங்க என்கிட்ட தனியாகவும் சொல்லியிருக்காங்க, he he always respects the ஆப்போனண்ட், அந்த ஆப்போசிட்னா காம்படிட்டர், அப்படி என்னைக்குமே அந்த ரெஸ்பெக்ட் அவங்க வச்சிருக்காங்கன்னு. So yeah, overall this has happen. நிறைய பேர் எனக்கு வந்து ட்விட்டர் கமெண்ட் செக்ஷன் மதன் உனக்கு தெரியுமா உண்மையா அப்படின்னு சொல்லி இதை எப்படி பேசுறேன்னா, யா I know, அதனால தான் நான் கால் எடுத்துட்டு தான் நான் இதை பேசுறேன். பட் வாவ், கிரேசி ரைட்? எனக்கு என்னன்னா, நான் அந்த வீடியோ பேசுறப்பமே நான் சொன்னேன், இது வந்து நியூட்ரலாக தான் இருக்குது, இது வந்து பயங்கர ஃபாராகவும் பேசல, அகேன்ஸ்டாகவும் பேசல, இது ரொம்ப நியூட்ரலாக அவங்களோட ஒப்பீனியனாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே வந்து யாரையும் அவங்க திட்டியும் பேசல, யாருக்கும் சப்போர்ட் பண்ணியும் பேசல. ரொம்ப கரெக்டாக இந்த கூட்டம் சேர்க்கறது, இந்த கூட்டம் கரூர் அசம்பாவிதம் அதெல்லாம் பேசுறப்போ இது எல்லாரோட பிரச்சனையும் தானே, நம்ம எல்லாருமே தானே சரி செய்யணுங்கிறத அவங்க பேசியிருந்தாங்க. மறுபடியும் அதே ரீஐட்ரேட் பண்ணியிருக்காங்க. But yeah, this has happened. And உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா அவங்க கிட்ட இதை ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்து நான் இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து அந்த ஓட்டர் சோரி பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. பட் இது நடந்துருச்சுன்னா this is more relevant to Tamil Nadu. So அதை பேசியிருக்கேன். நாளைக்கு மறுபடியும் அதை பற்றி நம்ம பேசுவோம். அண்ட் நீங்கள் என்னைய பர்சனலாக ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், எந்த சோஷியல் மீடியானாலும் லிங்க்டின், ஃபேஸ்புக், மதன் கௌரின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. வெரிஃபைட் ப்ரொஃபைல் நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். I see you tomorrow. Love you all. Take care. Bye. Cheers M Gs.